Hello friends, welcome to Harish land. நம்ம பார்க்க போகிற சைட்டு ஒன்பது ஏக்கரு, ஃப்ரீ இபி சர்வீஸ், புஞ்ச லேண்டு, கிணறுலாம் இருக்குது. நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜ் ஒரு நூறு அடிங்க. தாரோட ஃப்ரண்டேஜ் ஒரு நூறு அடி. ரெட் கலர் காம்பவுண்ட் இருக்குல்ல, இது ஒன் சைடு வந்துடும் நமக்கு. ஒரு பக்கம் வந்து அது பக்கத்து ஃபார்ம் ஹவுஸு. அந்த ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்தில் நம்ம லேண்டு. கிணறு பாருங்கள், நல்ல ஒரு பெரிய கிணறுங்க. இந்த ஒன்பது ஏக்கருக்கு நல்ல ஒரு பெரிய கிணறு. இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பக்கத்தில் வருதுங்க. நம்ம சைட் வந்து பார்த்தோன்னா செய்யாறு பக்கத்தில் வருது. செய்யாறுலேருந்து ஆற்காடு போகிற ரோட்லேருந்து உள் ரோடு சர்வீஸ் ரோட்டில் நமக்கு இந்த லேண்டு வருது. ஒன்பது ஏக்கரு புஞ்ச லேண்டு, ஃப்ரீ இபி சர்வீஸு, கிணறுலாம் இருக்குது. கிணறு பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு நீர்வளமான கிணறு. அந்த கிணறு நமக்கு இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு தொண்ணூறு ஒரு நூறு தொண்ணூறு டு நூறு மரத்துக்கிட்ட நமக்கு தென்னை மரம் இருக்குங்க. இதில் எல்லாமே நல்லா காய் காய்க்கிற மரம் தான். நல்ல மரம் எல்லாமே நாட்டு மரம் தான் ஃபுல்லாகவே, ஹைப்ரிட்லாம் இல்லை, நாட்டு மரம் ஃபுல்லாகவே. நாவல் மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, சாத்துக்குடி மரம் இருக்குது, நெல்லி மரம் இருக்குது. எல்லாம் மிக்சடாக கலந்துருக்காங்க. இடம் ஒரு ஸ்கொயராக தாங்க இருக்குது. நமக்கு ஃப்ரண்டேஜ் ஒரு நூறு அடிங்க. அந்த நூறு அடி வந்து பார்த்தோன்னா ஒரு ஐம்பது அடி உள்ளே வர மாதிரி இருக்கும். அந்த ஐம்பது அடியில் உள்ளே வந்து இடம் ஒரு ஸ்கொயராக அகலமாகிடும். ஒரு சென்டர் விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர் தேவைன்றங்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.